பக்தி குருநாதர் ஏற்றுக்குவாங்க. இப்ப அந்த பாட்டிலே சொல்லுது, வாக்கும் மனம் காயம் மூன்றும் யாருக்கும் சுத்தியே. இவங்களுக்கு தான் சுத்தமா இருக்கணும், இவங்களுக்கு தான் அசுத்தமா இருக்கணுங்கெல்லாம் கிடையாது. யாருக்கும் எல்லாருக்கும் அது சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சுத்தமா இருக்கும்போது அந்த பக்தியை குருநாதர் ஏற்றுக்கொள்கிறார்கள். பக்தி ஏற்றுக்கொண்ட என்ன பொருள்? நம்முடைய ஜென்ம சாபல்யம் ஆயிடுச்சு. நம்ம ஜென்மமே சாபல்யம் நீங்கி விட்டது, எல்லா வினைகளும் ஒடுங்கி விட்டது அப்படின்னு பொருள். அதனாலதான் வாக்கு மனம் காய மூன்றும் யாருக்கும் சுத்தியே ஒரு ஆக்கையில் பெரு நோக்கமற்று ஏற்கும் பக்தியே அப்படிங்கிற அருமையான கருத்தை காட்டுறாங்க. அதுக்கு தான் இந்த பாட்டுல அந்த முதல்ல சொன்னோம் இல்லையா, கடவுளை வழிபடுகின்ற பொழுது அந்தரத்திலே ஜொலிக்கும் சச்சிதானந்தம் என்னை அன்புடனே ஆதரிக்கும் சச்சிதானந்தம், ஆறுமறியா இடத்தில் சச்சிதானந்தம் நான் அந்தரங்கமாய்ப்பணிவேன் சச்சிதானந்தம். சும்மா இருக்கும் பொழுது தன்மனம் அடக்கி பழகு. அதாவது சும்மா இருக்கும் பொழுது தன்மனம் அடக்கி பழகு அப்படின்னா, நம்ம சில நேரங்களில் வேலைகள் பணிகள் இல்லாத நேரத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னா மனசை ஒருநிலைப்படுத்தணும். கடவுள் இடத்துல ஒரு அன்பு அன்பு செலுத்தணும், விசுவாசமா இருக்கணும். அதான் சும்மா இருக்கும் பொழுது தன்மனம் அடக்கி பழகு. அப்படி சாதனை செய்ய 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 என்னாகும், மனது வந்து ஒடுங்கிடும். இந்த செயல் தீய செயல்களிலிருந்து ஒடுங்கி தூய செயல்களுக்கு நமக்கு ஏற்புடையதாக மனசு சப்போர்ட் பண்ணுது. அப்படி யாரும் அறியா இடத்தில் சச்சிதானந்தம் அந்தரங்கமாய்ப்படுவது சச்சிதானந்தம். இந்த சச்சிதானந்தம் எங்க இருக்குது? அன்பருக்குள்ளிருக்கும் சச்சிதானந்தம் எனக்கு அறிவான வழிகாட்டும் சச்சிதானந்தம். பெருமானே இறைவா என்னமே கேட்டார், உன்னை நான் எங்க போய் தேடுவது? எல்லாரும் உலகம் முழுவதும் நீக்கமர நிறைந்து இருக்கின்ற பொருள் அது என்னிடத்திலே இருக்கிறது, நான் எங்க போய் தேடுவது? அதனால அன்பருக்குள்ளிருக்கும் சச்சிதானந்தம் எனக்கு அறிவான வழிகாட்டும் சச்சிதானந்தம். ரெண்டு வழி இருக்கிறது, நல்வழி தீய வழி. அந்த தீய வழியை விட்டு நல்ல வழியை காட்டு அப்பா சும்மாதான் அப்படின்னு மனசுல எண்ணி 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 இறைவனுடைய அருளை பெறணும் அப்படின்னு காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது மனசு அப்படியே அடங்கிருமா? கொந்தளிக்கும். ஒரு மனசு மட்டும் நீங்க ஏதோ யோகா அப்படிங்கிறாங்க. யோகம் என்பது ஊர் மனதை அலையாமல் கொள்வது யோகம். பின்னம் இல்லாமல் எப்போதும் தற்பரமாய் விலகாமல் இருப்பது ஞானம். தன்னை விடாமல் இருப்பது பிறவத்தை பற்றாமல் இருப்பது, இதுதான் ஞானம். ஊன மனது அலைஞ்சுக்கிட்டே இருக்குது அந்த மனசு. அந்த மனசு எப்படி இருக்குதுன்னா ஒரு பொருளா கிடையாது, அது காற்றினுடைய அம்சம், அது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அந்த மனசை அழிக்க முடியுமானா முடியாது. அது ஒரு வலிமை வாய்ந்தது. ஏன் அழிக்க முடியாது?
ஆத்மாவுடைய சாயல் தான் மனசு. ஆத்மாவுடைய சாயல் தான் மனசு. அப்ப ஆத்மா இருக்கிற வரைக்கும் மனசு இருக்கு. ஒரு ஜீவன் ஆத்மா பிரிஞ்ச உடனே அவனுக்கு மனசு இருக்குதான்னு பாருங்க. அவன் மனித மனமுடைய இவனுக்கு ஆத்மா இருக்கா, மனசு இருக்கான்னு இருக்காது. என்னாச்சு இப்ப மனசு? ஆத்மா மனசு கிடையாது. பாடி பேரு பிணமென்று பெயரிட்டு தூக்குறாங்கிறான். பேர் அந்த பேர் இல்லாம பிணம்ங்கிறான். தூக்கு தூக்கு ஆரம்பிச்சு வச்சுக்கூடாது, தூக்குறான். அப்படி மனசு என்பது ஆத்மாவோட சாயல். சுத்தப்பிரமாய் இருக்கின்ற சர்வசாட்சியின் இடத்திலே அக்கினி சூடு போல அபிண்ணமாக ஒரு சக்தி உண்டு. அபிண்ணவன் என்ன பொருள்? பின்னவனா வேறுபட்டது, அபிண்ணம்னா சேர்த்து இருக்கிறது. அபிண்ணமாக ஒரு சக்தி உண்டு. சூடும் அக்கினியும் பிரிக்க முடியாது. அதுபோல மனதையும் ஆத்மாவும் பிரிக்க முடியாது. எனவேதான் சஞ்சலத்தை தீர்மையா சச்சிதானந்தம், என்னை தானேதான் ஆக்குமையா சச்சிதானந்தம். இந்த மனசு எப்ப பார்த்தாலும் கவலைப்படுறது, எப்ப பார்த்தாலும் சலனப்பட்டு கொண்டு இருக்குது, அலையுது, நாயா அலையுது. இந்த சஞ்சலத்தை என்னை தீர்த்து என்னையும் உன்னுடைய அருள் பெரும்படியான மனசை பக்குவப்படுத்தி எனக்கு அருள்படி கேட்டுக்கொள்கிறேங்கிற மாதிரி அழகான செய்தியை நமக்கு சாமிங்க காட்டுறாங்க. சஞ்சலத்தை தீர்மையா சச்சிதானந்தம், என்னை தானேதான் ஆக்குமையா சச்சிதானந்தம். இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணுதான். ஆனா இப்ப அந்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன் ஜீவித்துக் கொண்டிருக்கிறான்? இந்த ஜீவாத்மா என்ன பொருள்? பரமாத்மா ஜீவாத்மா ரொம்ப நுட்பமான பொருள். இதெல்லாம் நீங்க கேட்க முடியாது.